கடன் பிரச்சனைகள் ஒரு பெரிய பாரமா இருக்கலாம், நம்முடைய வியாதி ஒரு பெரிய பாரமா இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் ஒரு பெரிய பாரமா இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரிவினைகள் ஒரு பெரிய பாரமா இருக்கலாம். இயேசு சொல்கிறார், என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன். அப்போ இன்னைக்கு தேவனாகிய இயேசு உங்களுக்கு ஒரு சமாதானத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுக்க முடியுமா? இந்த பகுதிக்கு எங்களை அழைத்து வந்திருக்கிறாரு. இவ்வளவு பேசுற என்னுடைய வாழ்க்கையில, முத்துவேலா இருந்த என்னுடைய வாழ்க்கையில இயேசு ஏற்றுக்கொண்டதுக்கு முன்னதாக எப்படி வாழ்க்கையில எவ்வளவோ பாவத்தினால் நான் மடிந்து போயிருந்து, நான் செய்யக்கூடாத பாவங்களுக்கு அடிமைத்தனத்துல இருந்தேன். நல்லா தண்ணி அடிப்பேன், என்னென்ன ஒரு ஸ்கூல்ல நான் ஒழுங்கா படிக்க மாட்டேன், காலேஜ்ல நான் ஒழுங்கா படிக்க மாட்டேன், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவேன், சண்டை போடுவேன். அப்போ எல்லா இடத்துலயும் எனக்கு அநேக கெட்ட பேர் இருந்திருக்கே தவிர எனக்கு எந்த இடத்துலயும் ஒரு நல்ல பேரு கிடையாது. அப்ப எல்லா இடத்துலயும் எனக்கு பாரம் இருந்துச்சே தவிர எந்த இடத்துலயும் எனக்கு ஒரு சமாதானம் இல்லை. அப்ப இப்படி இருந்த என்னுடைய வாழ்க்கையில இயேசு என்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில வந்தாரோ அன்னைக்கு என்னுடைய பாரங்கள் குறைக்கப்பட்டது, என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வந்தது, என்னுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் கிடைச்சது. என்னைக்கு அப்படின்னா, என்னைக்கு நான் இயேசுவுக்கு இடம் கொடுத்தனோ, என்னைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நான் இடம் கொடுத்தனோ, அப்பா வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் இடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தரேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தைக்கு எப்ப நான் செவியை சாச்சனோ, எப்ப அந்த வார்த்தைக்கு என்னுடைய காதுகள் அந்த இடத்துல நேரா போனுச்சோ, என்னைக்கு அந்த வார்த்தையினுடைய இருதயத்துல நான் ஏற்றுக்கொண்டனோ அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் கிடைச்சது. அப்ப